ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் டிராஃபிக் பற்றி தான் பேச போகிறேன். சென்னையில் டிராஃபிக் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்து வர வேண்டியதாக இருக்குது. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா, அதாவது ஈவினிங் தான் ஆஃபீஸ் முடியுது. ஈவினிங்கில் டிராஃபிக் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே, காலையில் மதியம் எந்த டைம் வந்தாலும் டிராஃபிக்காக தான் இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார் தாங்க. மோஸ்ட்லி அதிகமான பேர் வந்து இப்போ கார் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது, யூஸ் பண்ணட்டும். ஆனால் வந்துட்டு பக்கத்தில் ஆஃபீஸ் இருக்குல்ல, அவங்களாம் யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். கொஞ்சம் டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு சீக்கிரமாக போய் சாப்பிடுவாங்க, சீக்கிரம் தூங்குவாங்க, காலைல எழுந்துச்சி ஆஃபீஸ் போவாங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனே இப்போ இல்லை. நம்ம என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டு கலெக்டர் நகர்லேருந்து நம்ம என்ன சொல்கிறது, அண்ணா நகர் வரத்துக்கே அவ்வளோ மெயின் அந்த சிக்னல் வரத்துக்கே ரொம்ப நாழி ஆகுது. இது காரணம் பார்த்தீங்கன்னா கார் மட்டும்தான். என்ன ஒன்றும் இல்லை, ஒரு ரிக்வஸ்ட் தான். பக்கத்தில் ஆஃபீஸ் இருந்தாலோ பக்கத்தில் ஏதாவது ஒர்க் இருந்ததுனாலோ நீங்கள் வண்டியில் போங்க. இல்லையா நிறைய இப்போ வந்து ஊப்பர் இந்த மாதிரி வந்து வண்டியிலே ட்ராப் பண்ணுறாங்க, அந்த மாதிரி போங்க. இது ஒரு சின்ன உதவியாக தான் இருக்கும். கூட்டமாக இருக்கிறதுனால டிராஃபிக் போலீஸும் முடிஞ்ச அளவுக்கு ஒன் வேல எவ்வளோ தூரமாக அனுப்பி விட்றாங்க. ஒன் வேல போக சொல்லி திருப்பி ரிட்டன் வர வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் தயவு செஞ்சு டூ வீலர் யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டிராஃபிக்காக இருக்குங்க, சொல்லவே முடியல, அந்தளவுக்கு டிராஃபிக்காக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா காரை அவாய்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் லாங் ட்ராவலாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஆஃபீஸ் இருந்ததுன்னா டூ வீலரே யூஸ் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இல்லைனா நம்ம எல்லாருமே லேட்டாக தான் போகிற மாதிரி இருக்கும். லேட்டாக தான் ஆஃபீஸ் காலையிலையும் போகிற மாதிரி இருக்கும், ஈவினிங் போகிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த ஒரு சின்ன விஷயத்த மாற்றிக்கலாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு.